தனிமையின் பாதையிலோ தகப்பனை உம் உந்தோளிலோ சுமந்தது நான் மரப்பேனோ சுமந்தது நான் மரப்பேனோ ஆ அன்பு என்ன எத்தனை பாசம் என்ன எத்தனை அன்பு என்ன எத்தனை பாசம் என்ன இழப்பு ஏடு என்ன தருவேனார் இழப்பு ஏடு என்ன தருவேனார் இதற்கு ஏடு என்ன தருவே நான் இதற்கு ஏடு என்ன தருவே நான் தனிமையின் பாதையில் தகப்பனை உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ சுமந்ததை நான் மறப்பேனோ சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மாரோடு அழைத்து கொண்டீரே சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மார்போடு அழைத்துக் கொண்டீரே தண்ணீரை கணக்கில் வைத்தீரே ஆறுதல் எனக்கு தந்தீரே தண்ணீரை கணக்கில் வைத்தீரே ஆறுதல் எனக்கு தந்தீரே ஆ எத்தனை அன்பு என் எத்தனை பாசம் என் எத்தனை அன்பு என் எத்தனை பாசம் என்ன ஏடு என்ன தருவேனா இதற்கு ஏடு என்ன தருவேனா இதற்கு ஏடு என்ன தருவேனா இதற்கு ஏடு என்ன தருவேனா உடைக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடுக்கலாம் எனக்கு தந்தீரே உடைக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடைக்களம் எனக்கு தந்தீரே தடுமாறும் வேலையில் எல்லா தகப்பன் போல சுமந்து சென்றீரே தடுமாறும் மேலையில் எல்லா தகப்பன் போல சுமந்து சென்றீரே ஆ எத்தனை அன்பு என் மேல் எத்தனை பாசம் என் மேல் எத்தனை அன்பு என் மேல் எத்தனை பாசம் என் ஏடு என்ன தருவேலார் இவர்த்தடு என்ன தருவேனா இதற்கு ஏடு என்ன தருவேலார் இதற்கு ஏடு என்ன தருவேலான் பல சபித்து என்னை தோற்றும் போதலா என்னை ஆசீர்வதித்து வியக்கி மகிழ்விரே பலர் சபித்து என்னை தோற்றும் போதலா என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே உம் உள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே இதற்கு ஏடு என்ன தருவே நா உம்முள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே இதற்கு ஏடு என்ன தருவே ஆ எத்தனை அன்பு என் எத்தனை பாசம் என் எத்தனை அன்பு என் எத்தனை பாசம் என் இதற்கு ஏடு என்ன தருவே நாள் இதற்கு ஏடு என்ன தருவேனார் இதற்கு ஏடு என்ன தருவேனார் இதற்கு ஏடு என்ன தருவே நாள் தனிமையின் பாதையே தகப்பனைவும் தோலியே சுமந்தது நான் மரப்பேனோ சுமந்தது நான் மரப்பேனோ சுமந்தது நான் மரப்பேடோ